பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் சய்யிதுல் அன்பியாஇ வல் ஆகிரீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅது, ஃபகத் கால ஜல்ல வஅலா ஃபீ கிதாபிஹில் அஸீஸ் بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين آمنوا وعملوا الصالحات وأقاموا الصلاة وآتوا الزكاة لهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون. يا أيها الذين آمنوا اتقوا الله وذروا ما بقي من الربا إن كنتم مؤمنين. صدق الله مولانا العظيم. சங்கையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் அருளினால் கிருபையினால் ஸஃபவதுத் தஃபாஸீர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக நாம் சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை மிக தெளிவான முறையிலே நாம் பார்த்து வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், கிதாபுடைய ஆசிரியர் எந்த பாணியை எந்த முறையை கடைபிடித்து நமக்கு இந்த பாடங்களை விளக்குகிறாரோ அதே அடிப்படையில் தான் செல்கிறோம். ஆரம்பமாக அல் முனாசபத் என்று கொண்டு வந்து இந்த ஆயத்துகளுக்கும் கடந்த ஆயத்துகளுக்கும் மத்தியுள்ள தொடர்பை எடுத்துக் கூறுவார்கள். அதற்கு பின்பு அல் லுகா என்று அகராதி பொருட்கள், இந்த 275 81 வரைக்கும் உள்ள ஆயத்துகள், இதிலே வரக்கூடிய வார்த்தைகள், சில வார்த்தைகள் கடினமாக இருக்கலாம், சில வார்த்தைகள் கொஞ்சம் இலகுவாக இருக்கலாம், சில வார்த்தைகள் முபுகமாக இருக்கலாம். இவ்வாறு பல வார்த்தைகள் பல கோணங்களில் இருந்தாலும் அதை தெளிவாக நமக்கு எடுத்து கூறுவார்கள், அதன் அர்த்தத்தை விளக்கிச் சொல்வார்கள். அதற்கு சில நேரங்களில் குர்ஆனிலிருந்தும் வேறு ஆயத்துகளை அல்லது ஹதீஸிலிருந்து இதே வார்த்தைகள் வரக்கூடிய அந்த ஹதீஸுகளை, அது மட்டுமல்லாமல் சில நேரங்கள் கவிதைகளையும் பயன்படுத்தி அந்த வார்த்தைக்குரிய தெளிவான அர்த்தங்களை நமக்கு புரிய வைத்து விடுவார்கள். அந்த அடிப்படையில் அல்ஹம்துலில்லாஹ் அதையும் நாம் தெளிவாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ இந்த பாடத்தின் அடிப்படையில் பார்த்தால் இது 416வது பாடம். நாம் 416வது பாடத்தை அடைந்திருக்கிறோம். இந்த பாடத்திற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன என்றால் விசுவாசிகளின் விசுவாசம். விசுவாசிகளின் விசுவாசம், ஈமான் கொண்டவர்களுடைய நம்பிக்கை என்பதாக சொல்லலாம். ஈமான் கொண்டவர்களுடைய நம்பிக்கைன்னா ஈமான் கொண்டவர்களே இன்னும் யா அய்யுஹல்லதீன ஆமனு ஆமினு, ஈமான் கொண்ட விசுவாசிகளை நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு உதுஹுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, முழுமையாக நுழையுங்கள். அப்போ ஈமான் என்பது வெறும் கலிமாவை வாயால் மொழிவது மட்டும் அல்ல. மொழிந்துவிட்டால் என் ஈமான் பரிபூர்ணமாகிவிட்டதா என்று சொல்ல முடியுமா என்றால் இல்லை. மாறாக ஈமான் என்பது கலிமாவை வாயால் மொழிந்ததற்கு பிறகு, அதாவது மனிதால் உறுதி கொண்டு வாயால் மொழிந்ததற்கு பிறகு மனதில் உறுதி கொண்டதின் அடையாளம்தான் நம்முடைய அமல்களில் வெளிப்படக்கூடியதாக இருக்கும், நம்முடைய செயல்பாடுகளில் வெளிப்படக்கூடியதாக இருக்கும். எந்த அளவிற்கு உள்ளத்திலே நம்பிக்கை, உள்ளத்திலே இருக்கக்கூடிய உறுதிப்பாடு மிக சக்தி வாய்ந்ததாக தாக்கத்துள்ளதாக இருக்குமே என்றால் இவருடைய ஈமானும் முழுமையானதாக இருக்கும். அதை அல்லாஹ் சொல்றேன், யா அய்யுஹல்லதீன ஆமனு ஆமினு என்றால் ஈமான் கொண்டுட்டீங்க, அது உங்களுக்கு ஈஸியாக கிடைச்சது, அதில் நீங்கள் உறுதியாக இருக்கணும். அந்த விசுவாசத்தை கூட்டிக்கிட்டே போகணும், விசுவாசத்தை கூட்டிக்கிட்டே போகணும். நபிமார்களுடைய தன்மையை போல விசுவாசம் ஏறிக்கிட்டே போகணும். மூமினுடைய மனிதனுடைய தன்மை ஈமானும் யஸீது யன்குசு, கூடும் குறையும். ஆனால் நாம் என்ன செய்யணும்? கூட்டிக்கிட்டே போகணும். விசுவாசத்தை அல்லாஹ் மேல உள்ள நம்பிக்கையை படிப்படியாக உயர்த்தி கொண்டே செல்ல வேண்டும். நம்முடைய தேவைகள் அல்லாட்ட கேட்கறது, நம்முடைய விஷயங்களை பொதுவாக என்ன, அதாவது எப்போ நம்பிக்கையில குறைவு ஏற்படுமோ, மனிதனுக்கு நம்பிக்கையில் குறைவு ஏற்பட்டால், அல்லாஹ் மீது உள்ள தவக்கல்ல குறைவு ஏற்பட்டால் அவன் நன்மை செய்வதை சோம்பல்தனம் காட்டுவான், நன்மைகளை விரைவாக செய்ய மாட்டான். அதே போல குறிப்பா தீமைகளை விட்டு தவிர மாட்டான், தீமைகளை விட்டு தப்பிக்க மாட்டான், தீமையிலே புரண்டு கிடப்பான், தீமையே செய்வான், தீமையிலே புரளுவான், தீமையே தன்னுடைய வேலையாக்கி கொள்வான். இதனால் அவனுக்கு அதில் ஆபத்துகள் இருக்குது, பலவிதமான இடையூறுகள் இருக்குது, தீமைகளை கொண்டு பெரிய இடைஞ்சல்கள் ஏற்படும். ஏன் தீமையை விட மாட்டான்னு சொன்னா, எங்க உள்ளத்துல ஈமான் இருந்தா தானே அந்த ஒளி அவனை நேர்வழியின் பக்கம் கொண்டு போகும். உள்ளத்துல அந்த நம்பிக்கை இல்லை, அல்லாஹ் மேல ஈமான்ல பலகீனம் இருந்துச்சுன்னு சொன்னா அவன் தாராளமாக என்ன செய்வான், பாவங்கள் செய்யறதுல முன்னேறி கொண்டிருப்பான், விசுவாசத்துல குறைவு ஏற்படும். அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜத்தீது ஈமானக்கும் பிகௌலி லா இலாஹ இல்லல்லாஹ். அதுக்கப்புறம் இன்னொரு ஹதீஸ் சொன்னாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய ஹக்கை நிறைவேற்றுங்கள் என்று சொல்லும்போது அதன் ஹக்கை என்ன யார சொல்ல என்று கேட்கும்போது ஹராமான விஷயங்களை தவிர்ந்து கொள்ளுதல் என்று சொன்னாங்க. ஹராமான விஷயங்களை கட்டுப்பட்டது தான். உதாரணம் வட்டி இருக்குது, இது பெரிய ஹராமாக இருக்குது. எந்த அளவிற்கு ஹராம், வட்டியினுடைய பல பிரிவுகள் இருக்குது. அது ரொம்ப குறைஞ்ச பிரிவுடைய தண்டனை என்ன, அந்த செயல்பாடுடைய அசிங்கம் என்ன, ஒரு மனிதன் தன் தாயோடு தவறான முறையில் நடந்து கொள்வதற்கு சமம், அதை விட மோசம் சொல்லி சொன்னாங்க. அதற்கு சமமான அளவு ஆகிறது. வட்டியினுடைய அந்த ஹராமாக்கப்பட்டதை விட்டு தவிர்ந்து கொள்வது இது எதன் மூலம் முடியும்? வட்டிக்கு மூலம் அவனுக்கு காசு கிடைச்சிக்கிட்டே இருக்குது, லாபம் வருவது போல அவனுக்கு தெரியுது, பொருள் கூடிக்கிட்டே இருக்கிறது போல அவனுக்கு புரியுது. ஆனால் அவன் என்ன நினைக்கணும், இது அழியக்கூடிய பொருள். அல்லாஹ் சொல்லிட்டான், எம்ஹகுல்லாஹு ரிபா வயுர்பி சதகாத், அல்லாஹ் வட்டியை அழித்து விடுவான், சதக்காவை அதிகரித்து விடுவான்னு சொல்லும்போது அவருடைய உள்ளத்துல அந்த நம்பிக்கை வரணும். வட்டிங்கிறது நம்ம கண்ணுக்கு முன்னாடி கூடுவது போல தெரிந்தாலும் இது அழியக்கூடியது.
இது நிலையில்லாதது, இது ஒன்றுமில்லாமல் போய்விடும் என்பதை அவன் நம்ப வேண்டும். எப்ப நம்புவான்? அவனுடைய நம்பிக்கை அல்லாஹ் மீது முழுமையாக இருந்தால், அல்லாஹ் மீது முழுமையாக இருந்தால் அதை நம்புவான். அதை நம்புனாங்க சஹாபாக்கள். அதனால அவங்களுக்கு அந்த நம்பிக்கை வந்தாதான் நமக்கு என்ன செய்யும், அல்லாஹ் தஆலா பாவங்களை விட்டு விடக்கூடிய தௌஃபீக்கை முதல்ல தருவான். சஹாபாக்களுக்கு ஆரம்பத்துல கொஞ்சம் கொஞ்சமாக தான் மதுவுடைய விஷயத்துல அல்லாஹ் ஹராமாக்கலாம். நான் எப்பொழுது அவங்களுக்கு உறுதி வந்துருச்சுன்னு தெரிஞ்சு போச்சோ, அவர்கள் தங்களுடைய ரப்பின் மீது உறுதியாக இருக்கிறார் என்ற விஷயம் தெரிந்தவுடன் அல்லாஹ் தஆலா டிக்ளேர் பண்ணிட்டா நீங்க இதை விட்டு விலகிருங்கன்னு சொல்லி, அது நஜீஸ் ரிஜிஸ் என்பதாக சொல்லிட்டான். அது ஒரு அசிங்கம் என்று சொன்ன உடனே சஹாபாக்கள் விலகி கொண்டார்கள். அந்த மாதிரி தான் அல்லாஹு தாலா விசுவாசிகள் முழுமையான விசுவாசிகளாக இருந்தால் அவர்கள் பாவங்களை விட்டு தப்பிக்கக்கூடிய வழிகளை வழிமுறைகளை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். இது அல்லாஹுடைய ஒரு ஒத்துழைப்பு, அல்லாஹ் நமக்கு செய்ய பெறும் பாக்கியம், உதவி என்று தான் சொல்ல முடியும். இந்த அடிப்படையில் தான் விசுவாசிகள் அந்த ஹராமை விட்டு தீமை விட்டு நீங்கி கொள்ள வேண்டும். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வட்டியை என்ன செய்றாங்க, மன்னித்து விடுறாங்க. அதை வாங்கக்கூடாதுன்னு சொல்லும்போது சஹாபாக்களுடைய ஈமான் எந்த அளவுக்கு அதிகமாயிடுச்சு. வந்து சஹாபி என்ன சொன்னாங்க, என்ன என்ன நீங்கள் ஏன் வட்டி, என் காசுலாம் போச்சு, என்னுடைய காசெல்லாம் போச்சு, எல்லாமே வீணா போச்சு, நான் எப்படி ரெண்டாவது சம்பாதிப்பேன், கஷ்டப்பட்டுல சம்பாதிச்சேன் என்று புலம்பினார்களா? அல்லது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏன் எப்படி என்கிட்ட கேட்காம எப்படி சொல்லலாம் என்பதாக அங்காலாய்த்தார்களா? அல்லது ஏதேனும் சண்டையிட்டார்களா? அல்லது நபியினுடைய விஷயத்தில் ஏதாவது ஒரு தவறான ஒரு சிந்தனையாவது கொண்டு வந்தார்களா? மாறாக உங்களுடைய ஈமானுடைய தாக்கம், ஈமானுடைய அதிகரிப்பு எந்த அளவுக்கு ஆகிவிட்டதென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் வட்டியை என்னுடைய காலுக்கு கீழே, ஜாஹிலியத்துடைய அவைகளெல்லாம் என் காலுக்கு கீழே மிதித்து புதைத்து விட்டேன், சிதைத்து விட்டேன் என்று சொல்றாங்க. சொல்லிட்டு அதன் முதல் முதலாக நான் ஆரம்பிக்கிறேன், அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த வட்டியை நான் முழுமையாக மன்னித்து விடுகின்றேன் என்று சொல்றாங்க. வட்டியை மன்னித்து விடுறேன்னு சொன்ன உடனே ஹஜ்ரத் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட போய் இந்த விஷயத்த ஒரு குறையாக சொல்றாங்க. உன்னுடைய அண்ணன் மகன் உனக்கு செய்த ஒரு நஷ்டத்தை பார்த்தையா, உனக்கு ஒரு பெரிய ஒரு இழப்பை ஏற்படுத்திட்டார, உனக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு பெரிய இழப்பு, பொருளாதாரத்துல ஒரு சீர்குலைவு ஏற்பட்டு விட்டதே என்று சொல்லும்போது அவங்க என்ன விஷயம்னு கேட்கும் பொழுது, இது போன்று உங்களுடைய வட்டியை என்ன செஞ்சுட்டாங்க, மன்னிச்சு விட்டுட்டாங்க, வட்டி யாரும் கொடுக்க தேவையில்லை என்று சொல்லிட்டாங்களேன்னு சொன்ன உடனே அப்பாஸ் ஈமானுடைய தாக்கம், ஈமானுடைய அதிகரிப்பு என்ன சொன்னாங்க, நபி நான் என்ன செய்யறேன், அசலையும் சேர்த்து மன்னித்து விடுகின்றேன், அசலையும் சேர்த்து மன்னித்து விடுகின்றேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதற்கு இன்னும் ஒருபடி மேலே போய் என்ன செய்றாங்க, இவ்வாறு சொல்கின்றார்கள் என்றால் அவருடைய ஈமானுடைய தாக்கம், ஈமானுடைய அந்த தாத்பரியம்தான் இவர்களை அந்த விஷயத்தின் பக்கம் தூண்டுகிறது. எனவே அல்லாஹ்வின் மீது முழுமையான முறையில் நம்பிக்கை கொள்ள வேண்டும். நம்பிக்கை கொண்டால்தான் அவனால் ஏவப்பட்ட விஷயங்களை செய்வது லேசாக இருக்கும். அவனால் தடுக்கப்பட்ட விஷயங்களை தவிர்ந்து கொள்வது மிக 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 எளிதாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ் தஆலா நமக்கு ஒவ்வொரு விஷயங்களிலும் சரியான விளக்கத்தையும் தெளிவையும் தந்து நம்மை நேர்வழியாக வாழச் செய்வானாக. பாருங்கள், கிதாபிற்குள் கிதாபுடைய ஆசிரியர் சொல்லக்கூடிய விஷயங்களை காண்போம். பாருங்கள், உள்ளே செல்லலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு தாலா சென்ற பாடத்திலே அந்த வட்டியினுடைய அந்த கொடுமை, வட்டியினுடைய அந்த கடுமை தன்மை, அதனுடைய தண்டனை, அதன் மூலம் ஏற்படக்கூடிய சேதம் என்பதையெல்லாம், அதே போல அல்லாஹுடைய வெறுப்பிற்குரிய ஒரு செயல், அல்லாஹ் அப்படிப்பட்டவங்களை பிரியப்படுறதில்லை, அது காஃபிருடைய செயல் என்பதெல்லாம் சொல்லிட்டு, சும்மா கால தாலா, பிறகு அல்லாஹு தஆலா கூறுகிறான், மாதிஹன் அல் முஃமினீன, மூமின்களை புகழ்ந்தவனாக, அல் முத்தீஈன அம்ரஹு, அவனுடைய விஷயங்களை, அல்லாஹுடைய கட்டளைகளை வழிபடக்கூடியவர்களை புகழ்ந்தவனாக, ஃபி இகாமத்தி சலாத்தி, தொழுகை நிறைவேற்றக்கூடிய விஷயத்திலே, வ ஈதாய் ஜகாத்தி, ஜகாத்தை கொடுக்கக்கூடிய விஷயத்திலே அல்லாஹு தாலா மோமின்களை புகழ்கிறான். மேலே வட்டியை ஹராம்னு சொல்லிட்டான், வட்டியை விட்டு தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிட்டு இப்போ அல்லாஹ் என்ன செய்றான், மோமின்கள் விஷயத்துல புகழ்றான், மோமின்களை புகழ்றான். மோமின்களுடைய ரெண்டு செயல்கள், சதக்கா அதாவது தொழுகையை நிறைவேற்றுறது, ஜக்காத்தை கொடுக்கிறது, இந்த ரெண்டு விஷயத்தையும் அல்லாஹ் என்ன செய்றான், மோமின்களுடைய செயல்களை பாராட்டி அல்லாஹ் தஆலா சொல்றான். இன்னல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத்தி வ அகாமு ஸலாத்தி வ அகாமு ஸலாத்த வ ஆத்து ஜக்கா. இந்த அர்த்தத்தை இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். முதல்ல வாங்க தர்ஜுமா பார்த்துட்டு போவோம். இன்னல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத், நிச்சயமாக எவர்கள் அல்லாஹ்வை ஈமான் கொண்டார்களோ, வ அமிலு ஸாலிஹாத் இன்னும் நல்ல அமல்கள் செய்தார்களோ, வ அகாமு ஸலாத்த தொழுகையை நிறைவேற்றினார்கள், வ ஆத்தவு ஜகாத்த ஜகாத்தை கொடுத்தார்கள். அப்போ ஈமான் கொண்டவர்கள் அமல்கள் நல்ல அமல்கள் செய்தார்கள், இன்னும் தொழுகையை நிலைநாட்டினார்கள், ஜக்காத்தை கொடுத்தார்கள். லஹும் அவர்களுக்கு அஜ்ருஹும் அவர்களுடைய கூலி இருக்கிறது, ஐந்த ரப்பிஹிம் அவங்களுடைய ரப்பின் இடத்துல கூலி இருக்கிறது, அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய இடத்துல அவங்களுக்குரிய கூலி இருக்கிறது. வலா ஹவுஃபன் அலைஹிம் அவர்கள் எந்த நிலையிலும் பயப்பட தேவையில்லை, வலாஹும் யஹ்சனூன் அவர்கள் அச்சப்படவும் தேவையில்லை. அந்த இடத்துல அவங்க பயப்படவும் தேவையில்லை, அச்சப்படவும் தேவையில்லை. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ, ஈமான் கொண்ட விசுவாசிகளே அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். வத்தகுல்லா, இத்தகுல்லானா அல்லாஹ்வை அஞ்சு கொள்ளுங்கள்.
அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹ் பயந்து கொள்ளுங்கள் அல்லாஹ் சொல்றான். வதரு மா பக்கிய மினர் ரிபா, வதரு விட்டுவிடுங்கள், மா பக்கிய மினர் ரிபா, வட்டியிலிருந்து எந்த ஒன்று உங்களிடம் பாக்கியாக இருக்கிறதோ எஞ்சி இருக்கிறதோ அதை விட்டுவிடுங்கள். இன் குன்தும் மோமினி, நீங்கள் உண்மையான மோமின்களாக இருந்தால், உண்மையான மோமின்களாக இருந்தால் வட்டியிலிருந்து எந்த விஷயம் உங்களிடம் எஞ்சி இருக்கிறதோ அதை நீங்கள் விட்டுவிடுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். இந்த விஷயத்தை நீங்க விட்டுருங்க. இன் குன்தும் மோமின், நீங்கள் உண்மையான மோமின்களாக இருந்தால். ஃபஇல்லம் தஃஅலு, அவ்வாறு நீங்கள் விடவில்லை என்றால், இப்போ இந்த இடத்துல நீங்க விடலைன்னு சொன்னா ஃபதனு பி ஹர்பி மின் அல்லாஹ், அறிவிப்பு, அதாவது அறிந்து கொள்ளுங்கள் அர்த்தம். ஃபதனுனா அல்லாஹு தாலாவுடன் போர் செய்ய தயாராகி கொள்ளுங்கள். ஃபதனு நீங்கள் ரெடியாகுங்க, தயாராகுங்கள். ஃபதனு பி ஹர்பி மின் அல்லாஹ், அல்லாஹ்வுடனும் அவனுடைய தூதருடனும் ரசூலிஹி அவனுடைய தூதருடனும் சண்டை போடுறதுக்கு போர் செய்ய தயாராகி கொள்ளுங்கள். வயின் துபுத்தும், நீங்கள் பாவ மன்னிப்பு தேடினால் பலக்கும் ரூசு அம்வாலிக்கும், உங்களுக்கு உங்களுடைய பொருளினுடைய அந்த அசலான பொருள், உஸ்னா அசல் பொருள் உங்களுக்கு கிடைச்சிரும், உங்களுக்கு அதுக்கு அனுமதி இருக்குது. லா ததுலிமூன், நீங்கள் அநியாயம் செய்யாதீர்கள். வலா துதுலமூன், நீங்கள் அநியாயம் செய்யப்படவும் மாட்டீர்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல கூறுறான். இப்போ இந்த ஆயத்துகளுடைய விளக்கங்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாருங்கள், கிதாபிற்குள் சென்று இன்ஷா அல்லாஹ் விளக்கங்களை காண்போம். இன்னல்லதீன ஆமனு ஆமிலு சாலிஹாத், எவர்கள் அல்லாஹ்வை ஈமான் கொண்டார்கள் இன்னும் நல்லமல்கள் செய்தார்களோ, வாக்காமு சலாத்த, தொழுகை நிலைநாட்டினார்கள், தொழுகை நிலைநாட்ட, வாத்து ஜக்காத்த, வாத்து ஜக்காத்த, ஜக்காத்தை சரியாக கரெக்டாக கொடுத்து வந்தார்கள். இவங்களுக்கு அல்லாட்ட என்ன இருக்குது நம்ம ஏன்னு சொல்லிட்டோம். சரி, ஐ சத்தகுல்லா சத்தகு பில்லாஹி, அல்லாஹ்வை உண்மைப்படுத்துறாங்க. அவன்னா என்னது, அல்லாஹ் உண்மைப்படுத்துறாங்க. வ அமிலு சாலிஹாத் அப்படின்னா நல்ல அமல்கள் செய்கிறார்கள். அல்லத்தி என்ன அப்படின்னா மின் ஜும்லத்திஹா, அந்த நல்ல அமல்கள் என்று எடுத்துக்கொண்டாலே அதனுடைய அந்த கூட்டமைப்பிலிருந்து அந்த அமல்களிலிருந்து இக்காமத்து சலாத்தி தொழுகை நிலைநாட்டுதல், ஈத்தாய் ஜக்காத்தி ஜக்காத்தை கொடுக்குதல், இந்த ரெண்டும் நல்ல அமல்களுக்குள்ள வந்துடும். இப்போ அல்லாஹ் மோமின்களை புகழ்றான், அவனை வழிபடக்கூடியவங்களை புகழ்ந்து சொல்றான். அப்போ அவங்களுக்கு வந்து என்னது, அல்லாஹ் நன்றி பாராட்டக்கூடியவனா இருக்கான். அப்புறம் அவனுடைய படைப்பினங்கள் பக்கம் இஹ்சானை வெளிப்படுத்தக்கூடியவனா இருக்கான். இப்போ தொழுகை நிலைநாட்டுதல் அதே போல ஜக்காத்தை கொடுக்குற ரெண்டு விஷயத்த சொல்றான். அதுல வந்து அவங்களுக்குரிய சங்கை என்ன இருக்கு அல்லாட்ட அப்படிங்கிறத வெளிப்படுத்தணுங்கிறதுக்காக. இந்த மறுமை நாள்ல அவங்க வந்து என்னது அந்த நிலையிலையும் நிம்மதி பெற்றவர்களாக, எந்தவித குழப்பமும் பரேஷான் இல்லாதவர்களாக இருப்பாங்க. எப்போ? மறுமை நாளில் அவங்க செயல்படக்கூடிய அந்த விஷயத்தினால. இப்போ அல்லாஹ்வை ரசூலை உண்மைப்படுத்துறது, தொழுகையை நிலைநாட்டுறது, ஃபரலாக்கப்பட்ட தொழுகைகளை அதனுடைய அர்க்கான்களோடு, அதனுடைய ருக்குன்கள், அதே மாதிரி அதனுடைய நேரங்களை கவனித்து, இப்போ நேரம், ருக்குன், இந்த ரெண்டு விஷயத்தை முக்கியமாக தொழுகையில் மெயின். தொழுகையில் ருக்குன் மெயின், நேரம். அதே மாதிரி ருக்குனுங்கும்போது அதனுடைய எல்லாமே வந்துடும். அந்த ஷுரூத்துகள் எல்லாமே என்னது, கிபிலா முன்னோக்கு வந்து எல்லா ஷுரூத்தையும் உள்ளே கொண்டு வந்துடணும். இவையெல்லாம் பேணி தொழுகையை நிலைநாட்டணும். சரி, ஜக்காத்தை கொடுக்குறதுங்கிறதும் அதே மாதிரி ஃபரதான ஜக்காத்தை குறிக்குது. அதில் வந்து என்னது, அவனுடைய பொருள், ஜக்காத்துடைய அந்த விஷயங்கள் என்னவோ அதை சரியாக நிறைவேற்றணும். அது அவருடைய பொறுப்பாக இருக்குது ஜக்காத்தை கொடுக்கறது. அப்போ இது ரெண்டும் தான் என்னது முக்கியமான அமல்களாக இருக்குது. அதுதான் சொல்லப்படுது. இப்போ ரெண்டு விஷயத்தையும் சரியாக நிறைவேற்றணும். தொழுகை நிலைநாட்டக்கூடியது, ஜக்காத்தை கொடுக்கக்கூடியது. பல இடங்களில் முன்னாடி வந்திருக்கு தொழுகை நிலைநாட்டக்கூடியது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதாக. அதே மாதிரி ஜக்காத்தை கொடுக்கறது, ரெண்டு அமலும் வந்து நான் சொன்ன மாதிரி மிக முக்கியமான அமலாக இருக்கு. ரெண்டு அமலும் மிக மிக முக்கியமான அமலாக இருக்குது. அதை நம்ம பார்க்குறோம். ரெண்டு அமலையும் பற்றி தான் இங்கே சொல்லப்படுது. ஜக்காத்தை கொடுக்கறது, தொழுகை நிலைநாட்டுறது சம்பந்தமா. அப்போ இந்த ரெண்டையும் என்ன செய்யக்கூடாது, பேணுதலாக செய்து வரணும். அதில் முதலாவது தொழுகையுடைய விஷயத்தில் எடுத்தால் ருக்குன்களை சரியாக நிறைவேற்றுறது. அதே மாதிரி அதாவது இதை கரெக்டாக கொடுக்கறது, ஜக்காத்தை கரெக்டாக கொடுக்கறது, அதனுடைய அம்வால், அதனுடைய நேரங்களை பேணுறது. இது ஜக்காத்துடைய விஷயத்தில் கரெக்டாக கொடுக்கறது, குறிப்பாக நேரங்களை பேணுறது இதில் விஷயத்தில். இதில் தொழுகையுடைய விஷயத்தில் நேரங்களை பேணுவது, அதே மாதிரி ருக்குன்கள், அதனுடைய ஹுதூது ருக்குன்களை சரியாக நிறைவேற்றுறது, இது ரெண்டும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா குர்ஆன்ல பல இடங்கள்ல ரெண்டையும் சேர்த்து சேர்த்து அல்லாஹ் சொல்கிறத நம்ம பார்க்குறோம். அதுவே இந்த ரெண்டுடைய அமல் மெயினான அமலாக, அதாவது ஜும்லா அமல்னா ரெண்டுமே இந்த ரெண்டு அமல்களும் அமல்களிலெல்லாம் எல்லா அமல்களையும் மிக முக்கியமானதாக இருக்குது. குறிப்பாக அப்புறம் குர்ஆன்ல என்னது, அகாமு ஸலாத்த வாத்தா ஜக்கா, தொழுகை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்தை கொடுங்கள் என்பதாக. அகாமு ஸலாத் தொழுகை நிலைநாட்டக்கூடியவர்கள் ஜக்காத்தை கொடுக்கக்கூடியவன்னு சொல்லி இதை மட்டும் இந்த வார்த்தை எந்த சீகால நாலு இடத்துல வந்திருக்கிறத பார்க்குறோம். சூரத்து தௌபால வந்திருக்குது. அதே மாதிரி அகாமு ஸலாத்து வாத்து ஜக்காத்தை பைன் தாபு அகாமு ஸலாத்த அல்லதீன இதா மக்கன்னா ஃபில் அர்தி அகாமு ஸலாத்த வாத்து ஜக்காத்துன்னு வருது. அப்போ இந்த ரெண்டு அமல்களும் முக்கியமான அமல்களாக இருக்குது. அவர்களுக்கு லஹும் அஜ்ருஹும் இன்த ரப்பிஹிம், அல்லாஹ்விடத்தில் அவங்களுக்கு கூலி இருக்கு. வலா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன், அவர்கள் எந்த கவலையும் பட தேவையில்லை. அல்லாஹ்விடத்தில் அவங்களுக்குரிய கூலி அங்கே ரெடியாக இருக்கு. எது அவங்க வந்து என்னது, அவர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் கூலி இருக்கு. லஹும் அஜ்ருஹும் இன்த ரப்பிஹிம் வலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். அங்கே அது விஷயத்தில் எந்த கவலையும் பட தேவையில்லை. நம்ம அடுத்ததாக அல்லாஹ் சொல்லும்போது, அதாவது லா லஹும் அஜ்ருஹும் இன்த ரப்பிஹிம், அவர்களுக்குரிய கூலி அல்லாஹ் இடத்துல இருக்குது. வலா ஹவுஃபுன் அலைஹிம், அவர்களுக்கு எந்த அச்சமும் தேவையில்லை. வலாஹும் யஹ்சனூன், அவர்கள் கவலைப்படவும் தேவையில்லை. அப்போ இந்த விஷயத்தை அல்லாஹ் சொல்றான். ஒன்று வந்து அவங்க எந்த கவலையும் பட தேவையில்லை, அச்சப்பட தேவையில்லை. இதுவாறு குரான்ல பல இடங்கள்ல வந்திருக்கிறத பார்க்குறோம். ஏறத்தாழ 19 வந்திருக்கு. லா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன்ங்கிற வார்த்தை 19 இடத்துல அல்லாஹ் சொல்றான். அது லஹும் சவாபுஹும் அல் காமிலு ஃபில் ஜன்னா, சவாபுஹும் அல் காமில் அவர்களுடைய பரிபூர்ணமான கூலி, ஃபில் கா அதாவது முழுமையான கூலி என்பது சொர்க்கத்தில் அவங்களுக்கு கிடைக்கக்கூடியதா இருக்கு. வலா யஹாஃபுன, அவர்கள் பயப்பட மாட்டாங்க. யௌமல் ஃபஸ்இல் அக்பரி, அது பெரும் திடுக்கம் நிறைந்த அந்த நாளை அவர்கள் பயப்பட மாட்டார்கள். வலா யஹசனூன, அவர்கள் அச்சப்படவும் மாட்டார், கவலைப்படவும் மாட்டார்கள். அலாமா ஃபாத்தஹும், எந்த ஒன்று தவறிவிட்டதோ அதன் மீது, ஃபித்துன்யா உலகத்துல எது அவர்களை விட்டும் தவறி போய்விட்டதோ அதன் மீது அவர்கள் கவலைப்படவும் மாட்டாங்க. அந்த கடுமையான திடுக்கத்தில் என்ன செய்ய மாட்டாங்க, அந்த திடுக்கத்தின் மீது அவர்கள் பயப்படவும் மாட்டாங்க. ஓ வஹும் ஃபி மின் ஃபஸ்இ யௌமிதின் ஆமினூன், அப்போ அந்த நாளில் என்னது அவங்களுக்கு நிம்மதி இருக்கும்னு சொல்லி ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்றான். இந்த இடத்துல லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன் என்ற வார்த்தை மட்டும் எனக்கு திரும்ப திரும்ப குர்ஆன்ல வந்திருக்கிறத பார்த்துருக்கோம். ஏறத்தாழ 14 இடத்துல வந்திருக்கு. அதில் 6 இடத்துல சூரத்துல் பக்ரால மட்டும் வந்திருக்கு. குல்னா ஹபித்து மின்ஹா ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம், சூரத்துல் பக்ராவுடைய 38வது ஆயத்து, மாதிரி 62வது ஆயத்து, இன்னல்லதீன ஆமனு வஅமிலுஸ் வல்லதீன ஹாது வன் நஸாரா வல் சாபீன. அடுத்து 112வது ஆயத்து, பலா மன் அஸ்லம வஜ்ஹு லில்லாஹி வஹுவ முஹ்சின் ஃபலஹு அஜ்ருஹு இன்த ரப்பிஹின்னு சொல்லிட்டு வலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். அதே மாதிரி 262வது ஆயத்து, அல்லதீன யுன்ஃபிகுன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹி சும்ம லா யுத்பிஊன மா அன்ஃபகு மன்ன வலா அதன் லஹும் அஜ்ருஹும் இன்த ரப்பிஹிம் வலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். அல்லதீன யுன்ஃபிகுன அம்வாலஹும் பில்லைலி வன் நஹாரி சிர்ரன் வ அலானியா 274வது ஆயத்து. அடுத்து 277வது ஆயத்தான இந்த ஆயத்துல வந்திருக்கிறத பார்க்கிறோம். அது இல்லாம சூரத்து அல இம்ரான்ல வலா தஹ்சபன்ன அல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலு ஸாலிமூன் வலா தஹ்சபன்ன அல்லதீன ஆமனு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத்தா பல் அஹ்யாஉன் இன்த ரப்பிஹிம் அப்படிங்கிற ஆயத்தை வரதை பார்க்குறோம். சூரத்து ஆல இம்ரான்ல அல்லாஹு தஆலா வலா ஹவுஃபுன் அலா அல்லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன் இப்படி அல்லாஹ் தஆலா சொல்றான். சூரத்துல் அன்ஆம்ல ஒரு தடவை, சூரத்துல் ஆராஃப்ல, சூரத்து யூனுஸ்ல, சூரத்து ஜுஹ்ருஃப்ல, சூரத்துல் அஹ்காஃப்ல, இவ்வாறு அல்லாஹ் தஆலா வலா ஹௌஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன் என்ற வார்த்தையை அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப பல இடங்கள்ல அல்லாஹ் தஆலா சொல்றதை நம்ம பார்க்குறோம். அப்போ இதே மாதிரி இங்கேயும் அல்லாஹ் சொல்றான், அவங்களுக்கு என்ன லஹும் சவாபுஹுமுல் காமிலு ஃபில் ஜன்னதி வலா யகாஃபூன யௌமல் ஃபஸ்இல் அக்பரி, பெரும் திடுக்கத்துடைய நாளை அவர்கள் பயப்பட மாட்டார்கள். வலா யஹ்சனூன, கவலைப்படவும் மாட்டாங்க. அலாமா ஃபாத்தஹும் ஃபித் துன்யா, எந்த ஒன்று அவர்களை விட்டும் தவறிவிட்டதோ அதன் மீது, உலகத்துல தவறியது மீது அவர் கவலைப்படவும் மாட்டாங்க. கவலைனா என்ன அசல்ல, மறுமையில் என்ன கவலை இருக்க போகுதுன்னா உலகத்தை விட்டு வந்துட்டோமே, உலகத்துடைய அந்த விஷயத்தை பற்றி அவர்கள் கவலைப்படவும் மாட்டாங்க. அவங்களை கவலைப்பட வேண்டிய அவசியமே இருக்காது என்பதை அல்லாஹ் தஆலா சொல்றான். சரி, அதே மாதிரி அடுத்ததாக அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்க, வதரு, விட்டு விடுங்கள், மாபக்கிய மினர் ரிபா, வட்டியிலிருந்து எது மிஞ்சி இருக்கிறதோ அதை விட்டுருங்க, மீதமாக இருக்கிறத விட்டுருங்க, இனி நான் வாங்கணுங்கிற அடிப்படையில் போயிடாதீங்க. இன் குன்தும் மோமினின், நீங்கள் மோமினாக இருந்தால். அவன் மேலே ஈமான் கொண்டவங்களுடைய சிஃபத்துகளை சொல்லிட்டான், ஈமான் கொண்டவங்களுடைய தன்மைகளை சொல்லிட்டான். தொழுகை நிறைவேற்றுவாங்க, ஜக்காத்தை கொடுப்பாங்க, உலகத்துலேயே அவங்களுக்கு எந்தவித அவங்களுக்கு கூலி இருக்கு, பயம் இல்லை மறுமையில அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அடுத்து சொல்றான். அப்போ நீங்க அதனுடைய முதல் அமல் என்ன செய்யணும்? நீங்க வட்டியுடைய விஷயத்துல இக்ஷவ் ரப்பக்கும், உங்கள் ரப்பை பயப்படுங்கள், ரப்ப பயப்படுங்க. வராகிபூஹு, அவனை கவனிங்க. ஃபீமா தஃஅலூன், நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள்ல அவன் பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற கவனத்தை வைத்துக் கொள்ளுங்கள். வச்சுருக்கு, இன்னும் விட்டு விடுங்கள். மாலக்கும் மினர் ரிபா இந்த நாஸ், மக்களிடத்துல உங்க வட்டியில ஏதாவது காசு மீதம் இருக்குல்லவா, அதெல்லாம் விட்டுருங்க. இதுவரை நடந்து நடந்து போச்சு, இனி அதை விட்டு விடுங்கள். இன் குன்தும் மோமினின், நீங்கள் இன் குன்தும் மோமினின பில்லாஹி ஹக்கன், உண்மையான முறையில அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொள்ளவராக இருந்தால் நீங்க அதெல்லாம் விட்டுருங்க என்பதா அல்லாஹ் சொல்றான். இந்த இடத்துல நீங்க வந்து என்ன செய்யுங்க, ஈமான் கொண்டவங்களை பார்த்து, இது ஹஜ்ரத் அப்பாஸ் பின் அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய விஷயத்துல இறங்குச்சு. இன்னும் உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அவங்களுடைய விஷயத்துல இருந்துச்சு. இந்த ரெண்டு பேரும் என்ன செஞ்சாங்க, தம்ரை வந்து என்ன செஞ்சாங்க, பேரித்தம்பளத்தை கொடுத்து அதில் வந்து நல்லா பறிக்கக்கூடிய நேரம் வரும்போது தம்முடைய அந்த சாஹிபுக்கு சொல்லுவாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் என்னது இதை எடுத்துட்டீங்க, உங்களுடைய ஹக்கை எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் எனக்கு எதுவுமே மிஞ்சாது, என் குடும்பத்துக்கு எதுவும் மிஞ்சாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒருத்தட்ட இவங்க வந்து இந்த தம்முடைய அந்த இதை எடுக்கணும், எடுக்கக்கூடிய நேரம் வந்துடுது, இப்போ நீங்கள் எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் என்னுடைய குடும்பத்துக்கு எதுவும் மிஞ்சாதுன்னு சொல்லி அந்த பேரத்தை சொல்கிறார். அப்போ இதில் பாதி எடுத்துக்குங்க, பாதியை கொஞ்சம் பிறகு வாங்கி கொள்ளுங்கன்னு சொன்னோம். பாதி இப்போ எடுத்துக்கொள்ளுங்கள், பாதியை பிறகு வாங்கி கொள்ளுங்கள் என்பதாக சொன்ன உடனே அதை நான் திரும்ப தரும்போது திரும்ப ரெண்டு மடங்காக அவங்களுக்கு தரேன், அந்த பாதியை டபுள் மடங்காக தரேன் என்று சொன்ன உடனே அவங்க ரெண்டு பேரும் ஒத்துக்கிறாங்க சரின்னு சொல்லி. இப்போ காலம் நெருங்கிடுச்சு.
இப்போ வாங்க வேண்டிய காலம் நெருங்கிடுச்சு. இப்போ ரெண்டு பேரும் அவர்கிட்ட போய் கேட்குறாங்க, அதிகமாக கேட்குறாங்க. இந்த விஷயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு செய்தி எட்டின உடனே அதை தடுக்கிறாங்க. அப்போ தான் அல்லாஹ் என்ன செய்றான், இந்த ஆயத்தை இறக்குறாங்க. ஆயத்தை இறக்குறான். இறக்குன உடனே அவங்க ரெண்டு பேரும் சொல்லுவாங்க, நாங்கள் வழிபட்டோம், கேட்டுட்டோம், வழிபட்டோம். என்ன எங்களுடைய பொருட்களில் அந்த ரூஸ் அம்வால், இந்த அசலான பொருளை மட்டும் எடுத்துக்கொள்கிறோம், வேறு எதுவும் எங்களுக்கு வேண்டாம் என்பதாக அவங்க சொல்கிறான். ரெண்டு பேரும் எங்களுக்கு இது வேண்டாம்னு சொல்லி சொல்கிறான். அப்போ அல்லாஹ்ல அந்த ஆயத்தை இறக்கி வைக்கலாம். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அந்த ஹஜ்ஜத்துல் விதால சொல்கிறாங்க, ஒவ்வொரு விஷயமும் ஜாஹிலியத்தில் எல்லா விஷயமும் என்னுடைய காலுக்கு அடியில் போட்டு நான் மிதிச்சிட்டேன். என்ன காலுக்கு அடியில் போட்டு மிதிச்சிட்டேன் ஆச்சு, காலுக்கு அடியில் போட்டு நான் எல்லாத்தையும் மிதிச்சிட்டேன். ஏன்னா அதனால வந்து என்னுடைய அதாவது ஒவ்வொரு தமும் முத முதல்ல இதில் ஓட்டப்படக்கூடிய தம்மில் அது அந்த ஹதீஸை அவங்க சொல்கிறாங்க. அப்போ அதனால என்னது ரிபாவுல் ஜாஹிலியாவை நான் தூக்கி என்ன செஞ்சுட்டேன், போட்டு மிதிச்சிட்டேன்னு சொல்கிறாங்க. முதல் ரிபா, அதாவது ரிபாவுடைய முதல் பகுதி அதை நான் இல்லாமல் ஆக்குறேன்னா அது அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிபுடைய ரிபாவாக இருக்குது. அதை நான் என்ன செய்கிறேன், முழுமையாக நான் அதை நீக்கி விடுகிறேன் என்றதாக சொல்கிறாங்க. நான் அதை முழுமையாக விட மன்னிச்சு விட்டுறேன் என்பதாக சொல்கிறாங்க. இதாவது அப்பாஸ் தான் அவங்களுக்கு சொல்லப்பட்ட போது சொல்கிறாங்க, நான் அசலையும் மன்னிச்சேன் என்பதாக சொல்லப்பட்டதாக அதில் ரிவாயத்தில் வருது. அப்போ இந்த அளவுக்கு என்னன்னு சொன்னால், ஈமான் கொண்டவங்களும் நீங்கள் அல்லாஹ் பயப்படுங்க, உங்களை எதை ஏவுனானோ அந்த விஷயத்த நீங்கள் எல்லா விஷயத்தில் பயந்து கொள்ளுங்க, எதை விட்டு தடுக்கிறானோ அந்த விஷயத்தை விட்டுருங்க. நீங்கள் உண்மையான மோமின்களாக இருந்தால், என் கொண்டு மோமின்னா நீங்கள் உண்மையான ஈமான் கொண்ட விசுவாசிகளாக இருந்தால் அவ்வாறு என்ன செய்யுங்க, நீங்கள் ஏவப்பட்டதை செய்யுங்க, தடுக்கப்பட்டதை விட்டுருங்க. அதுக்கப்புறம் என்னது, ரிபால இருந்து எதை தவிர்த்து கொள்ளணுமோ அதை முழுமையாக விட்டுருங்க. ரிபாவை தொற்றாதீங்கிற விஷயத்த அல்லாஹ் தஆலா இங்கே கட்டளையாக ஏவுறான். அது விஷயங்கள் தான் இங்கே பேசப்படுது. அதனால ரிபாவுடைய விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்றான். நீ உண்மையான மோமின்களாக இருந்தால் அதை விட்டுவிடுங்கள் என்று அல்லாஹ் ஏவுவதை கொண்டு தெரிகிறது. அதாவது வட்டியுடைய அல்லாஹ்வுடைய கட்டளை வந்ததுக்கு பிறகு எந்த விதமான தவறான ஹராமான விஷயங்கள்ல முழுமையாக தவிர்த்து கொள்வதுதான் அல்லாஹ்வுக்கு பிடிச்ச விஷயமா இருக்கு, அல்லாஹ் தஆலா ஏவக்கூடிய விஷயமா இருக்குது. அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட சரியான வாழ்க்கை வாழக்கூடிய பாக்கியங்களை நமக்கு அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. ஏன்னா இந்த இடத்துல சொல்லப்படுறது அதுக்காக தான். அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. ஆஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.